திருப்பத்தூர் யூனியன் அலுவலகம் முன்பு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் ஆர்ப்பாட்டம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ஏற்பாடுகளுக்குரிய நிதியினை ஒதுக்கீடு செய்து உடனே வழங்கிட வலியுறுத்தியும், துறை சார்ந்த அன்றாட பணிகளுக்கு இடையில் முகாம் தொடர்பாக வழங்கப்படும் கடும் நெருக்கடியை உடனடியாக கைவிட வேண்டும் என வலியுறுத்தியும் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம் திருப்பத்தூர் வட்டார கிளையின் சார்பில் ஒரு மணி நேரம் மாலை 4:45 முதல் 5:45 வரை வெளிநடப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வட்டார செயலாளர் சின்னையா தலைமையில் நடைபெற்ற இந்த வெளிநடப்பு ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு ஊராட்சித்துறை அலுவலர் சங்கத்தின் மாவட்ட இணைச் செயலாளர் ஷேக் அப்துல்லா, தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் லதா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அண்ணாமலை உள்ளிட்ட வட்டார நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டம் உரை நிகழ்த்தினர். வட்டார இணைச் செயலாளர் மாணிக்கராஜ் நன்றியுரை வழங்கினார். ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் மற்றும் சத்துணவு ஊழியர் சங்கத்தினர் கருப்பு பட்டை அணிந்து இந்த வெளிநடப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
திட்டத்துக்கு தகுந்த மாதிரி கட்டமைப்பு, பணியமைப்பு மற்றும் அதற்கு தேவையான நிதிகளை வந்து ஒதுக்காமல் எதுவுமே செய்யாமல் அறிவிப்பை மட்டும் அறிவிச்சு விட்டுவிட்டு நீ நடத்துகிறான்னா எப்படி நடத்த முடியும்? நிதி வேணும்ல. நிதி இல்லாமல் எப்படி நடத்த முடியும்? ஊராட்சி ஒன்றியத்தில் நடத்தினா ஊராட்சி ஒன்றியத்தில் நிதி இருந்தால் தானே நடத்த முடியும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 80% உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தமிழ்நாடு முழுவதும் முடிவுற்று விட்டது. 80% முடிஞ்சிருச்சு. இன்னும் 20% தான் இருக்குது. ஆனால் இப்போ நிதி விடுவிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நிதி ஏன் விடுவிக்கலை? இதெல்லாம் இங்கே வந்து கேவலமான ஒரு அரசாங்கத்தினுடைய செயல்பாடை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறதுனே தெரியலை. இருந்தாலும் அதுக்கு வந்து அடிபணியக்கூடிய ஒரு அரசு ஊழியராக இருக்கக்கூடிய நம்ம தான் வந்து இந்த திட்டத்தை வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு செல்ல வேண்டும், சிறப்பாக வந்து அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக நம்மளை வந்து பணி நெருக்கடியை கொடுத்து ரொம்ப ஆளாக்கிறாங்க. இதெல்லாம் கைவிட கோரி இந்த ஒரு எந்த திட்டமாக இருந்தாலும் அந்த திட்டத்துக்கு நின்று தனி பணி அமைப்பை உருவாக்க வேண்டும், அதற்கு தேவையான நிதியினை விடுவிக்க வேண்டும் என்று கோரி இந்த தமிழ்நாடு முழுவதும் நம்ம சங்கத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம். ஒரு முகாம் நடத்துறதுக்கு சாதாரணமாக சின்ன ஒரு 2 ஊராட்சி 3 ஊராட்சி சேர்த்து நடத்தினாலும் 80,000லேருந்து 1 லட்ச ரூபா தேவைப்படுது. ஆனால் அவர் விடுவிச்சிக்கிற நிதியை பார்த்தீங்கன்னாக்க ஒரு முகாமுக்கு 20,000 ரூபா. இந்த 20,000 வச்சு என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் என்ன பெரிய கொடுமையாக இருக்குது.
அப்படின்னு சொல்லி நம்ம யாரை பார்க்க முடியும்? அதிகாரி நமக்கு கட்டளையிடுவார், நம்ம செஞ்சு தான் ஆகணும். இப்போ நாங்கள் சத்துணவுத்துறையில் இருக்கிறது மாதிரி தான். அதுக்கு அடுத்து கலெக்டருடைய ப்ரெஷரு. என்ன செய்ய முடியும்? இந்த ஊழியர்களை கை காசு போட்டுக்கிட்டா செஞ்சுட்டு இருக்க முடியும்? வந்திருக்கிறவங்கள பென்ஷன் ஸ்கீமில் இல்லாத ஒரு இளம் வயது இந்த குரூப் எழுதி வந்திருக்கிற அந்த பிள்ளைங்க எப்படி தன்னோட கை காசை போட்டுக்கிட்டு செய்வாங்க? நீ முதல்ல அதுக்கான நிதியை இறக்கிட்டுல அந்த ஒரு திட்டத்துக்கு நீங்கள் வந்து அறிவிக்கணும். முதல் இன்னும் ஒரு 8 மாதம் தான் இருக்குது தேர்தலுக்கு. அதுக்குள்ளே அவங்க இதெல்லாம் எல்லாத்தையும் அவங்க சோ காமிக்கணும்னு அவங்க நம்மளை பண்ணி நம்மளை தான் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்காங்கன்னு சொல்லி தோழர் சொன்னது போல் நான் கூட சரியாக பார்க்கல. வந்த உடனே தோழர் சொல்லிட்டாரு 50% விடுவிச்சிருக்கிறாங்கன்னு. வெற்றி தான். இப்போ எங்களுக்குமே 28, 29, 30 கருப்பு உடையணிந்து சென்னையில் போய் நாங்கள் காத்திருப்பு போராட்டம் அறிவிச்சிருக்கோம். அறிவித்த உடனேயே அறிவிப்பு எங்கள் தலைவர் சொல்லவுமே சென்னையில் அப்பாயின்மெண்ட் போட்டாங்க. இந்த இன்டர்வியூ எடுத்த உதவியாளர்களை அப்பாயின்மெண்ட் போட்டாங்க. அப்ப அனைத்து மாவட்டங்களுக்கு போடுறாங்க. அதை இப்ப சொன்னா தானா? அது இந்த 5 ஆண்டுகளாக போராடணும் ஏதாவது நடந்துச்சா? எதுவும் இல்லை. அப்ப எல்லாமே அவங்க வந்து உள்நோக்கத்தோடையதே அதை நம்ம இது பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. தோழர்களே, நம்ம வந்து இயக்கம் சரியாக நம்ம இப்ப வந்தது மாதிரியே நம்ம இருந்து தொடர்ந்து நம்ம ரொம்ப தூரத்துல இல்லை, நம்மளுடைய எட்டாக்கனியாக இருக்கிற அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தையும் அந்த சரண்
நன்றி உரை தோழர் மாணிக்கராஜ்.
தோழர்களுக்கு வணக்கம்.
தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம், தோழமை சங்கங்கள் ஒற்றுமை, தொழிற்சங்கங்களின் ஒற்றுமை, தோழமை சங்கங்களின் ஒற்றுமை, தொழிற்சங்கங்களின் ஒற்றுமை, அரசு ஒற்றுமை, மீனவர்கள் ஒற்றுமை, ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
வாழ்க வாழ்க, ஓங்குக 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 ஓங்குக, போராடுவோம் போராடுவோம், வெற்றி பெறுவோம், போராடுவோம் போராடுவோம், நமதே நமதே.
வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.